ஃபில்டர்லாம் இருக்கு.
தம்பி சாக்க கொடுங்கடா. சாக்கு சாக்கு.
இதுக்கு
சாக்கு போட்டி இறுதி போட்டியில் first prize Gokulapriyan, second prize Kiruba.
Live live.
வாழ்த்துக்கள் தம்பிகளா.
தம்பி மொதல் 5 பேத்துக்கு மட்டும் கொடு. ஏழு ஏழு. ஓ ஏஜ் என்ன ஏஜ் என்ன, அவங்க கூட ஓடி இருக்கலாம்ல. சரி, அடுத்து வைப்போம். வைக்கிறேன் வைக்கிறேன் வைக்கிறேன். சரி வாங்க. டேய் அப்படியே ஒரு 3 ஸ்டெப்பு முன்னாடி வாங்க. 3 ஸ்டெப்பு முன்னாடி. அதுக்குன்னு அளக்காதீங்கடா, வாங்கடா. கொஞ்சம் முன்னாடி வாங்கடா, ரொம்ப சின்ன பையன்டா, கொஞ்சம் முன்னாடி வாங்க.
போதும்டா போதும்டா, அப்படியே லைன்ல நில்லுங்க.
தம்பி பார்த்து பார்த்து பார்த்து.
கீழே விழுந்துடாமடா தம்பி, சேஃப்டி ஃபர்ஸ்ட்.
கமிட்டிலாம் தள்ளி போய்க்கோங்க, ட்ராக்ல நிக்காதீங்க.
ஆமா, கமிட்டிலாம் தள்ளி போய்க்கோங்க, ட்ராக்ல நிக்காதீங்க.
பச்சை சட்டை ரெடியா? விசில் என்ன? மெதுவா மெதுவா. சூப்பர் சூப்பரா வராங்கடா டேய், சூப்பரா வராங்க பாரு.
சூப்பர்ரா
நீங்க எல்லாம் விழுகிறீங்க. சூப்பரா சூப்பரா
சூப்பரா சூப்பரா.
கருப்பு கருப்பு சட்டை. பிரவீன்குமார்
தம்பி அருமையா குதிச்சு குதிச்சு ஃபர்ஸ்ட் வந்திருக்காரு.
தம்பி சாக்க கொடுங்கடா. சாக்கு சாக்கு.
லைவ் ஓடுதா?
தம்பி செகண்ட்.
Madurai Thean Mittai சேனல்ல லைவ் ஓடிட்டு இருக்கு. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணி பாருங்க.
இங்க பார்த்து சொல்றா டேய்.
Madurai Thean Mittai சேனல்ல லைவ் போய்கிட்டு இருக்கு. பார்க்கணும்னு ஆசைப்படுறவங்க எல்லாம் யூடியூப்ல போயிட்டு Madurai Thean Mittai சேனல்ல சப்ஸ்கிரைப் பண்ணி லைவ் போயிட்டு இருக்கு, பார்க்கலாம்.
இங்க வாடா டேய், இங்க வா இங்க வா வாடா, இந்த லைனுக்கு வாடா.
அடுத்து கமிட்டிக்கு 100 மீட்டர் ரன்னிங் ரேஸ் இருக்கு.
3 பேர் பார்த்துட்டு இருக்காங்க, 2 லைக் வருது.
தம்பி ரெடியா? ஏய்
அப்படியா?
இன்னும் லேட் ஆகுது.
ஆமாண்ணே, 5 செகண்ட் லேட்டா வரும்ண்ணே.
ஆமா ஆமா, ஸ்ட்ரீமிங் ஆகுதுல. ஆடியோ எப்படி இருக்கு? ஆடியோ
ஆடியோலாம் இவங்க கேட்பான்.
கொடுங்க.
தம்பி ரெடியா?
நம்ம இதுல பேசுவோம்டா.
சாக்குக்குள்ள போய் உட்கார்ந்து கூடாது, எங்களால தேட முடியாது.
ஹலோ ஹலோ, கேக்குமா?
கேக்குது கேக்குது. நம்ம இப்ப
தென் பை சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காம லைக் அண்ட் ஷேர் தட்டி விட்டு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ சாக்கு போட்டி நடக்கிறது. சாக்கு போட்டி.
Madurai Thean Mittai சேனல்ல இங்க நடக்கிற விளையாட்டு போட்டி அனைத்தும் லைவ்ல போயிட்டு இருக்கு. அனைவரும்
உங்கள் கார்த்திகேயன் இப்ப பேசிக் கொண்டிருக்கிறார். Live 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 live
live ஓடிக்கிறது.
ரெடியா? விசில் அண்ணு.
பச்சை சட்டை.
சிறப்பான ஓட்டம், மிகவும் மிகவும் ஸ்லோவாக ஓடிக்கொண்டிருக்கிறார்.
பச்சை சட்டை
சூப்பர் சூப்பர் சூப்பர். வா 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 வா. தூக்கி கட்டு தூக்கி கட்டு. சூப்பர்.
திரும்ப பச்சை சட்டை தான்டா ஃபர்ஸ்ட் வந்திருக்கான். சூப்பர்டா தம்பி.
பச்சை சட்டை.
பச்சை சட்டைக்கு பவர் இருக்குடா தம்பி.
நீயும் பச்சை சட்டை தான்.
அதுக்கு தான்
போட முடியல.
லைவ் சாட் பண்ணுங்க.
என்ன டைட்டிலே வர மாட்டேங்குது.
இந்த போட்டியில ஃபர்ஸ்ட் வந்திருக்கிறது தேவ பிரசன்னா. சூப்பர் தம்பி, பச்சை சட்டை.
தம்பி இப்ப இதுக்கு முன்னாடி ஒன்னு ரெண்டு பேரு பேர் எழுதணும்ல, அவங்க ரெண்டு பேர் வாங்க.
எல்லாத்துக்கும் இந்த இன்டர்வியூ விட்டு வருமா? யாரு?
ஃபைனல்.
அவங்க இது
டேய் வெங்கடேஷ், அந்த பேரை வாசிடா. டேய்
ஏய்,
பிரவீன்குமார், யுகேஷ் கார்த்தி, தேவ பிரசன்னா, ஓவி கிரிஷ் 4 பேரும் ஃபைனல் போட்டிக்கு வாங்கப்பா.
அண்ணா, அடே பேச.
இறுதி போட்டி
ஃபைனல் இருக்கு வாங்க. பேர் சொன்னவங்கள வந்து ட்ராக்குக்கு வாங்க.
4 பேருக்கும் இறுதி போட்டி. இதுல 2 பிரைஸ்ரா தம்பிகளா.
ரெண்டு ஏற்கனவே விளையாண்டியா? இது ஃபைனல் விளையாண்டியா?
சட்ட சட்ட லைவ் லைவ் லைவ்
சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
டேய் வெங்கடேஷ் பேர் வாசி.
பேசிடு பேசிவிடு.
பிரவீன்குமார், யுகேஷ் கார்த்தி, தேவ பிரசன்னா, ஓவி கிரிஷ் 4 பேருக்கும் இறுதி போட்டி.
ரெண்டு பேர் தான் பாக்குறாங்க.
ஹாப்பி பொங்கல்.
மனுஷன்டா.
பிரசன்னா
அடுத்து அந்த ஃபேமிலியை போய் காமிச்சிட்டு
தம்பி ரெடியா? இதான் ஃபைனலு. Final final final. இதுல வர முதல் ரெண்டு பேத்துக்கு மட்டும்தான் ஃபர்ஸ்ட் பிரைஸ், செகண்ட் பிரைஸ்.
வாங்கிக்கிறேன்.
ரெடியா? விசில் அண்ணே.
தாய்மார்கள் அனைவரும் கைத்தட்டி உற்சாகப்படுத்துமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
சூப்பர் சூப்பர், எல்லாம் கை தட்டுங்க கை தட்டுங்க. ரெடியா? விசில் அண்ணே. தவே தவே தவே. Super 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 super. First prize சிவப்பு சட்டை, பச்சை சட்டை செகண்ட் பிரைஸ்.
செகண்ட் பிரைஸ் பச்சை சட்டை. சூப்பரா.
ஏ அதை அழிச்சிட்டு இப்ப பேர் எழுதிக்கோ.
பார்த்தா எடுக்கணும்னு தோணிட்டே இருக்கும்.
பெண்களுக்கான சாக்கு போட்டி.
சாக்கு போட்டியில் first prize Praveenkumar, second prize Devaprasanna. வாழ்த்துக்கள் தம்பிகளா.
அவங்க பேசலாம். இந்த
பார்வையாளர்கள் அனைவரும் கைத்தட்டி உற்சாகப்படுத்துமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
பாப்பா ஹாய் சொல்லு, ஹாய் சொல்லு.
ரூபன் வீட்டுல இருந்து 4 பிரைஸ் ஆயிடுச்சு, இனிமேல் யாரும் வரக்கூடாது.
ஹாய் பாப்பா, ஹாய் சொல்லு.
கமிட்டியில காசை கொடுத்து அவனே பிரைஸ் அழுத்து போயிடுறான்டா. ரெடியா?
ஹாய் சொல்லுமா, ஹாய் சொல்லு.
பரவாயில்ல பரவாயில்ல, நில்லு நில்லு நில்லு.
போட்டியாளர்கள் மட்டும் இல்ல, பார்வையாளர்களும் முக்கியம் தான். வாங்க வந்து உட்காருங்க, கைத்தட்டி உற்சாகப்படுத்துங்க.
சரியாக 4 மணி அளவில் கோலப்போட்டி உள்ளதால் பெண்கள் அனைவரும் வந்து கோலப்போட்டியில் கலந்து கொள்ளுமாறு விழா கமிட்டி சார்பாக கேட்டுக்கொள்ளப்படுகிறது. மற்றும் சரியாக 5 மணி அளவில் சிறுவர்களுக்கான மாபெரும் கபடி போட்டி உள்ளதால் பொதுமக்கள் அனைவரும் வந்து கண்டு களிக்குமாறு விழா கமிட்டி சார்பாக கேட்டுக்கொள்ளப்படுகிறோம்.
மாலை நேரத்தில் பெரியவர்களுக்கான லக்கி கார்னர், மியூசிக்கல் சேர் போன்ற விளையாட்டுகள் நடத்த உள்ளோம். அனைவரும் வந்து கலந்து கொண்டு சிறப்பித்து தருமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
இந்த பூமரங்கள் எடுப்போமா?
ஆ அங்கிள்
அங்கில போய் எடுத்துட்டு வரேன்.
இந்த சாக்கு போட்டியை அடுத்து ஸ்லோ சைக்கிள் ரேஸ் உள்ளதால் தம்பி எல்லாரும் அவங்கவுங்க சைக்கிள் எடுத்துட்டு வந்து கலந்துக்கோங்கப்பா.
தம்பி சைக்கிள் வச்சிருக்கவங்களா போய் சைக்கிள்ல கலந்துக்கோங்க. சைக்கிள் ரேஸ் இருக்கு, சைக்கிள் நீங்க தான் கொண்டு வரணும். சரி, வைப்போம் வைப்போம், கவலைப்படாதீங்க, அனைவருக்கும் பரிசு உண்டு.
ஸ்லோ சைக்கிள் ரேஸ்ல கலந்துக்கிற விருப்பமுள்ள தம்பி எல்லாருமே போயிட்டு சைக்கிள் எடுத்துட்டு வந்துருங்கப்பா.
நைஸ் காமெடி. சிரிப்பு வரல, பொங்கல் முடிந்தவுடன் சிரிப்போம். ரெடியா? விசில் அண்ணே, ஓடு ஓடு ஓடு. சூப்பர் மியூசிக், சூப்பர் சூப்பர் பாப்பா, சூப்பர் பாப்பா, வா வா வா.
திரும்ப
சூப்பர் சூப்பர் சூப்பர். பச்சை சட்டை. சரி, அப்படியே சாக்க கொடுத்துடலாம். ஏய், நேம் எழுதிக்கோ.
பாப்பா பேர் என்னப்பா?
இரண்டு பெண்களும் ஒரே சமயத்தில் இறுதி கோட்டை கடந்த நாள்.
இந்த போட்டியில் மட்டும் 2 முதல் பரிசு. முதல் பரிசு பெற்ற சிறுமியர்கள் அனுஸ்ரீ மற்றும் கலாவதி. வாழ்த்துக்கள் பா.
பாக்கடா.
பச்சை சட்டைக்கு ஒரு பவர் இருக்கு போல.
இந்த பொங்கல் பச்சை சட்டை முன்னிட்டு தை பொங்கலை கொண்டாடப்படுகிறது. நம்ம கமிட்டிலே எல்லாரும் பச்சை சட்டை தான் போட்டிருக்காங்க.
நீயே மஞ்சையா?
சின்ன பிள்ளைங்களுக்கு அப்படின்னு அவங்களே சொல்லிக்குவாங்க, கண்டுக்காதீங்க. ஓகே ஓகே, கமிட்டி முடிவு இறுதி முடிவு, உறுதியான முடிவு. பாப்பா வேற, பாப்பா நீ ஓடுறியா? சாக்கு போட்டி, சாக்கு போட்டி.
உன் பேர் என்னது?
இன்னும் 3 ஸ்டெப் முன்னாடி வந்துருங்க. சின்ன பிள்ளைகள் 3 ஸ்டெப் முன்னாடி வந்துருங்க.
மிருதங்க.
போதும் போதும் போதும். பாப்பா கேர்ஃபுல், இடுப்புல கட்டிக்கோங்க.
பாப்பா உங்க பேர் என்னது? மேகா.
அவங்க ஜம்ப் பண்ணி காமி அப்பாடா. அப்படியே
பாப்பா ஹாய் சொல்லுங்க யூடியூப்ல.
மேல ஏத்திக்கோ, நல்லா ஏத்திக்கோ.
தூக்கி வைங்க நானே தூக்கி வைங்க. பேர் என்ன சொல்லுங்க?
சாக்கு போட்டியில் சிறுமியர்கள் வந்து கலந்து கொள்ளவும்.
பாப்பா மேலே ஏறிக்க.
நீங்க ரெண்டு கொஞ்சம் முன்னாடி வாங்க.
மேலே ஏத்தி.
பாப்பா இழுத்து பிடிச்சு மெதுவா ஜம்ப் பண்ணு.
பொங்கல் அன்னைக்கு ஒரு நல்ல விஷயம் சொல்றேன், சேனலை அன்சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஏய் இல்ல பாக்குறதே ஒரு ஆள் அவனும் அன்சப்ஸ்கிரைப் பண்ணிட்டா என்னடா பண்ண? அவன் இங்க இருக்க அவனாச்சும் போட்டுட்டு உட்காந்துருக்கேன்.
இது ஒரே செட்டு தான், செலெக்ஷன்லாம் கிடையாது. கமிட்டி போட்டோ அப்புறம் எடுக்கலாம்.
ஆன்டி இருந்துச்சுன்னா சொல்லுங்க.
லைவா Madurai Thean Mittai சேனல்ல லைவ் போய் கொண்டு இருக்கிறது. காமராஜபுரம் வடபகுதி பொதுமக்கள் அனைவரும்
தங்கள் குழந்தைகள் விளையாடுவதை யூடியூப் சேனல் Madurai Thean மிட்டாயில் கண்டுகளித்து லைக், ஷேர், கமெண்ட் அனைத்தும் தருமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
ஏய், சப்ஸ்கிரைப் பண்ண சொல்றா.
ரெடியா? ரெடி ரெடி விசில் அண்ணே. சும்மா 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 சும்மா
சாண்டி
பாப்பா, சும்மா சும்மா ட்ரையல் பார்த்தோம், ட்ரையல் பார்த்தோம். அவர் விசில் அடிச்சாரு.
ஏன்டா
வா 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 வா. Super super. ஆண்களை விட பெண்கள் மிகவும் உற்சாகமாக உள்ளார்கள்.
பார்வையாளர்கள் அனைவரும் கைத்தட்டி ஊக்குவிக்குமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம்.
சத்தம் கேட்கல. தைப்பொங்கல் அதுமா இப்படிதானா? சத்தம் சத்தம்.
எல்லாம் நிழலுக்கு தானே பாக்குறாங்க.
ரெடியா?
கமெண்ட் எல்லாம் வருதுடா.
கமெண்ட் வருதா?
ஆமா.
போட்டி நடக்கும்போது உற்சாகப்படுத்துமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
போங்க போங்க போங்க, கமெண்ட் வருது.
ரெடி விசில் அண்ணே.
சூப்பர். அப்படியே அப்படியே வா ப்ரோ, அப்படியே வா.
Super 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 super. Oh my God.
Mitra Baba super பா. என்ன குதி, வீட்டுல பிராக்டிஸ் கொடுத்திருக்காரு போல அவரு.
அதான் சாக்கையே சேர்த்து எடுத்துட்டு வந்துட்டார் போல.
அன்னை வீட்டு மாடியில பிராக்டிஸ் கொடுத்துட்டு இருந்தாரு, நேத்து பார்த்தேன்.
ஐயோ கண்டுபிடிச்சிட்டாங்களே.
லைவ்ல கமெண்ட் வந்திருக்கா? அப்படியே ரீட் பண்ணிட்டு நானே.
சிறுமிகளுக்கான சாக்கு போட்டியில் first prize Mitra, second prize Charumathi. வாழ்த்துக்கள் பா.
சரி வாங்கடா தம்பி, இந்த இவங்களை கொடுத்து விடு, இவங்க இன்னும் வரலையா? சரி விஸ்வா கூட கொடுத்து விடு. குழந்தை விஸ்வா இப்போட்டியில் கலந்து கொள்ளுமாறு விழா கமிட்டி சார்பாக கேட்டுக்கொள்ளப்படுகிறோம். தம்பி நீங்க கலந்துக்கலன்றதுக்காக நீங்க கேட்டதுனாலதான், அதனால ஒரே பிரைஸ் தான். சரியா? 4 பேர்த்துல ஒரு பிரைஸ் தான், ஒரு பிரைஸ். விசில் அண்ணே.
திரு தம்பி, அவங்க எல்லாத்தையும் லைன்ல நிப்பாட்டுறா தம்பி, லைனுக்கு பின்னாடி நிப்பாட்டுறா திரு.
லைன் லைன் பின்னாடி இல்லைங்கடா, லைன் பின்னாடி இல்லைங்கடா.
பச்சை சட்டை திரு, லைனுக்கு பின்னாடி நிப்பாட்டு எல்லாரையும்.
ஆகாஷ் ஒரு பிரைஸ், ஒரே பிரைஸ். அந்த மேல இருக்கிறதுல எழுதிக்கோ.
திரு ஒழுங்கா வேலை பாடுறா டேய் கமிட்டி.
ஒரு பிரைஸ், ஒரு பிரைஸ். கமிட்டி பேச்சே இறுதியானது, உறுதியானது.
ஏய், ஒரு ஆளு.
தம்பி ஓடுறேன்னா ஓடிக்கோ. ஓடிட்டானா ஓடிட்டானா விட்டுரு. 5ஆம் வகுப்பு முதல் 10ஆம் வகுப்பு மாணவர்களுக்கான சாக்கு போட்டி நடைபெற இருக்கிறது. யாராவது பார்ட்டிசிபேட் பண்ணலாட்டி வந்து பார்ட்டிசிபேட் பண்ணிக்கலாம். இதுவே கடைசியான போட்டி.
கமிட்டி நம்ம
தம்பி கண்ணாடி போட தம்பி, ப்ளூ சட்டை தம்பி, போன் பிடிச்சிருக்கவனே போய் போப்பா. திருவள்ளூர் போப்பா.
ரெடியா? ரெடியா? சாங் ஆஃப். ரெடியா? விசில் அண்ணே.
சூப்பர் சூப்பர் பா, சூப்பர் பா, சூப்பர்.
சூப்பர். விழுந்துறாத விழுந்துறாத. நீதான் செகண்ட் பிரைஸ். மெதுவா மெதுவா, நீதான் செகண்ட் பிரைஸ்.
மெதுவாடா மெதுவாடா மெதுவாடா.
மெதுவா மெதுவா. செகண்ட் பிரைஸே இல்ல, சும்மா சொன்னேன்.
சூப்பரா.
பொங்கல் வாழ்த்துக்கள். பொங்கல் வாழ்த்துக்கள். பெண்களுக்கு வேற யாரும் சாக்கு போட்டியில்?
இந்த போட்டியில் வெற்றி பெற்றது புகழ். பேருக்கு தாப்புல சிறப்பா இருக்காம்பா.
அந்த பின்னாடி நலன் நினைக்கிற பெண்கள்லாம் வந்து போட்டியில கலந்து கொள்ளலாம். கமிட்டி யாரும் போன் பேசாம இருக்கணும்.
தம்பி குரு போன் பேசாதீங்கப்பா, கமிட்டி வேலையை பாருங்க.
டீலாம் காலையிலே குடிச்சிட்டு வந்திருக்கணும். லஞ்ச் டைம் ஆச்சுல. லஞ்ச் அவங்கவுங்க வீட்டுல நடக்கும்.
விசில் அண்ணன் ரெடியா இருங்க.
விசில் என்ன போடு போடு போடு, டான்ஸ் ஆடிட்டு போடு.
தம்பி திரு,
வணக்கம்.
தம்பி திரு, எல்லாரையும் கோர்ட்டுக்கு பின்னாடி நிப்பாட்டுறா, நேர்கோட்டுல நிப்பாட்டுறா, முன்ன பின்ன நிக்கிறாங்க பாரு.
ரெடியா? விசில் அண்ணே. விசில் அடிக்கிறப்ப மட்டும் லைட்டா சாங் ஆஃப் பண்ணிக்கோங்க.
தம்பி தீனா தம்பி நேரா நில்லுப்பா, கதை பேசிட்டே இருக்கு.
ரெடியா? ரெடியா? Super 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 super. பார்த்து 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 பார்த்து, மெல்ல மெல்ல.
நல்லது மெல்ல தங்கச்சி மெல்லப்பா.
Super super super.
நல்லா ஓட்டம், நல்லா ஓட்டம்.
யாரா ஃபர்ஸ்ட் பிரைஸ் செகண்ட் பிரைஸ் எழுதிக்கோங்க. சரி, ரெண்டு பேர் செகண்ட் பிரைஸ்னா ரெண்டு பேர்த்துக்கு செகண்ட் பிரைஸ் கொடுத்துடலாம். சரி, ரெண்டு பேர் எழுதிக்கோங்க செகண்ட் பிரைஸ்ல. ஃபைனல் தான் அந்த ஒரே போட்டி. அனைவருக்கும் தைப்பொங்கல் நல்வாழ்த்துக்கள். ஹாப்பி பொங்கல்.
அடுத்து கமிட்டி பாய்ஸ் அஞ்சு பேர் ரெடியா இருக்காங்க. அவங்களுக்கு சாக்கு போட்டி நடைபெற உள்ளது. சாக்கு.
நான் வருதுண்ணே.
சாக்கு.
பெற்றது தர்சிகா, முத்து மீனாட்சி.
ஏய், சாக்கு போட்டி கமிட்டி குடுறா குடுறா, சும்மா குடு. அடுத்து கமிட்டி ஆளுக்கு 5000 மீட்டர் ரன்னிங் ரேஸ் இருக்கு. அனைவரும் பீக்கன் காலேஜ் தொட்டுட்டு வரவங்களுக்கு ஃபர்ஸ்ட் பிரைஸ்.
இந்த போட்டியில ஃபர்ஸ்ட் பிரைஸ் வாங்குறது தர்சிகா.
Committee,
second prize ரெண்டு பேரு, முத்து மீனாட்சி மற்றும் சுஜிதா. வாழ்த்துக்கள்.
கமிட்டி ஓட போறீங்களா?
கமிட்டிக்கு ரன்னிங் ரேஸ் இருக்கு. ஆனா காலால ஓடக்கூடாது, கையால ஓடணும்.
சரி சரி சரி. கமிட்டில ரன்னிங் ரேஸ் வர ஓடுறவங்க வாங்க. Slow running race.
தலைகீழா தான் ஓடணும், கையை வச்சு தான் ஓடணும், கால்
Slow running race, slow running race.
கமிட்டிக்கு
ஸ்லோ ஸ்லோ. ஐடியா கொடுத்த அக்காக்கு ஒரு பொங்கல் வாழ்த்துக்கள். இப்போ சொல்லியாச்சு, கமிட்டில யாருக்கு பிரைஸ் கிடையாது, சும்மா ஒரு ஃபன். ரெடியா? ஏய் வாடா, கமிட்டில யாருமே இல்லையா? வாடா. ரிவர்ஸ் போடா போதும்.
அனைவரும் வேட்டியை இழுத்து கட்டுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
கட்டியாச்சு.
பேக் ரேஸ் வர போறீங்க, பார்த்து விழுந்தா தூக்கி விட நாங்க வர மாட்டோம், நீங்களா தான் வச்சுக்கணும்.
Wait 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 wait.
Whistle அண்ணே, நீங்களே விசில் அடிச்சு கூடாது, வேற யார் கையிலாவது கொடுங்க. இது தவறு, இது சூதாட்டம்.
ஏய் இருடா இருடா, நானும் வரேன்டா டேய்.